Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், நீங்கள் 45,000 ரூபாய் பேசிக் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் 35 ஆண்டு வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு EPS Pension வந்து எவ்வளவு கிடைக்கும், அதை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவில் உள்ள தொழிலாளர்கள் தங்கள் பணி ஓய்வு மற்றும் எதிர்காலத்திற்காக சேமிக்க உதவுறதா சொல்லியிருக்காங்க. இபிஎஸ் வந்து 1995 வந்து தொடங்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இது ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு நிலையான ஓய்வூதியம் கிடைப்பதை வந்து உறுதி செய்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம், அதாவது இபிஎஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஊழியர் ஓய்வூதிய திட்டம் என்பது ஒழுங்கமைக்கப்பட்ட துறைகளில் பணி புரிபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் சொல்லியிருக்காங்க. இபிஎஃப் உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே இபிஎஸ் இன் அங்கமாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் திட்டமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் இதில் உறுப்பினர்களின் பணம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இபிஎஃப்னுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஊழியர்கள் மாதம் மாதம் தங்கள் ஊதியத்தில் வந்து 12% தொகை வந்து இபிஎஃப் கணக்கில் வந்து டெபாசிட் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே அளவு தொகை வந்து நிறுவனம் வந்து டெபாசிட் செய்யறதா சொல்லியிருக்காங்க. அதாவது டெபாசிட், அதாவது நிறுவனம் வந்து டெபாசிட் செய்யக்கூடிய தொகையில் 3.67% வந்து இபிஎஃப் கணக்குக்கும் 8.33% வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் கணக்குக்கு வந்து சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தொகையிலேருந்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 8.33% சொல்கிறாங்க இல்லையா, அதிலிருந்து தான் ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வந்து வழங்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான தகுதி, அதாவது இபிஎஸ்க்கான தகுதி அளவுகோல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயர்லி பென்ஷன் பெற 50 வயதையும் வழக்கமாக ஓய்வூதியத்தை பெற 58 வயதையும் அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்கூட்டியே பென்ஷன் வாங்குறதுக்கு மினிமம் 50 வயசு கடந்திருக்கணும். மொத்தமாக வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 52 வயசு வந்து அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்னுடைய மெம்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பென்ஷன் வாங்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் 10 ஆண்டுகள் சர்வீஸ் செஞ்சீங்கன்னா மட்டும்தான், நீங்கள் 10 ஆண்டுகள் சர்வீஸ் செய்து 50 ஆண்டுகள் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த இபிஎஸ்னுடைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஊழியர் ஓய்வூதிய திட்டம் 58 வயதில் வந்து ஓய்வு பெற்ற பிறகு அல்லது 50 வயதில் முன்கூட்டியே ஓய்வு பெறும்போதும் நிலையான வருமானத்தை வழங்கத்தான் சொல்லியிருக்காங்க. உறுப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா 58 வயதுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பு சேவையை விட்டு வெளியேறினால் 58 வயதில் முழுமையான ஓய்வு தொகையை பெற இது வந்து அனுமதிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் 58 வருஷம் அப்படின்னாலும் 58 வயதுக்கு முன்னர், அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் சேவையை விட்டு வெளியேறினாலும் 52 வயதில் வந்து நீங்கள் முழுமையான தொகையை வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஸ்ல நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இபிஎஸ் நாமினேஷன் என்பது கணக்கு வைத்திருப்பவர் இபிஎஸ் இலிருந்து ஓய்வூதிய பலன்களை பெற ஒரு நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறைன்னு சொல்லியிருக்காங்க. நாமினியாக பரிந்துரைக்கப்பட்டவர்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கலாம். எடுத்துக்காட்டாக வாழ்க்கை துணை, குழந்தைகள் அல்லது சார்புடைய பெற்றோர். உறுப்பினருக்கு குடும்பம் இல்லை என்றால் அவர்கள் வேறு யாரை வேண்டுமானாலும் பரிந்துரைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாமினியா. அது மட்டும் இல்லாத போது இபிஎஸ்னுடைய நன்மை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊழியர்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் இல்லாத போது ஊழியரின் குடும்பத்தினருக்கு இது நன்மை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச அல்லது அதிகபட்ச இபிஎஸ் தொகை அப்படின்னு பார்த்தோம்னா, குறைந்தபட்ச இபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் வந்து 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7500 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை எப்படி கணக்கீடு செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இபிஎஸ் வந்து ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூத்திரம் ஒன்று இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தற்போது உங்களுக்கு வயது வந்து 28 அப்படின்னும் போது ஓய்வூதியம் பெறக்கூடிய சேவை காலம் வந்து 30 ஆண்டுகள் அப்படின்னு வந்து எடுத்துக்குவோம். அதாவது மாதாந்திர ஓய்வூதிய தொகை ஈக்குவல் டு ஓய்வூதியம் இன்ட்டு ஓய்வூதிய சேவை டிவைட் பை 70 அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் பெறும் மாதாந்திர ஓய்வூதிய தொகை உங்கள் ஓய்வூதிய சம்பளம் மற்றும் சேவையை பொறுத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சூத்திரத்தில் பயன்படுத்தப்படும் சராசரி சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 12 மாதங்களுக்கான உங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியினுடைய சராசரியாக வந்து இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தற்போதைய சம்பள உச்சவரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 15,000 படி பங்களிப்பு வந்து கணக்கிடப்பட்டா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படி 45 இருந்தாலும் அவர்களின் இபிஎஸ் ஓய்வூதியம் வந்து 15,000 சம்பளத்தில் தான் கணக்கிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சேவை 30 ஆண்டுகள் என்றால் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 6,429 ஓய்வூதியம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஓய்வூதிய சம்பளம் இன்ட்டு ஓய்வூதிய சேவை டிவைடட் பை 70 அப்படின்னும் போது 15,000 இன்ட்டு 30 டிவைடட் பை 70 அப்படின்னும் போது 6,429 ரூபா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 பேசிக் வந்து வாங்கினாலும் 30 ஆண்டுகள் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவருக்கு மாத இபிஎஸ் ஓய்வூதியம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 6,429 ரூபா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.